நம்ம இப்போ லெட்டினில் போயிட்டு ஒரு கிளாஸில் தண்ணி பிடிச்சிட்டு வா.
உங்க பாத்ரூம் தண்ணி குடிக்கிறதுக்காக நாங்க இங்க வந்து உக்காந்துக்கிறோம்.
அதை மாநாடுக்கு வந்து லெட்டின் தண்ணி குடிக்க வந்திருக்காங்க.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. பொய்யால.
குடிங்க.
உங்க பாத்ரூம் தண்ணி குடிக்கிறதுக்கு நாங்க வரல, மன்னிக்கணும்.
குடிங்க, நான் குடிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுல என்ன இருக்குது?
குடிங்க. மறந்து இருந்து போகும்போது லெட்டின் பக்கம் போயிடாதீங்க. 3 நாளாக க்ளீன் பண்ண வரல, ஒரே நாறுது.
அதையும் மீறி சாப்பிட்டீங்கன்னா வாயில சிரங்கு வந்து நாய் நக்கும்.
தற்கூரிசின்னு ஒண்ணு சொல்றாங்க. ரெண்டு வார்த்தையை வந்து
தற்கூரியா?
சொல்றாங்க.
யாரு சொல்றாங்க?
எங்களை, அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர்களை தற்கூரிஸ் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ?
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
இல்ல சார், தற்கூரிக்கு அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு?
பதில் கேட்கிறாயா?
அதுக்கு புத்தியே இருக்காது, சூடு சோனம் இருக்காது, சுய புத்தி இருக்காது.
வலிக்குது.
ஏதாவது கொண்டாந்து ஜக்கில் பாத்ரூம் தண்ணி கொடுத்துன்னு சர்றன்னு குடிச்சிடும்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.